அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பிக் பாஸ் வீட்டுக்குள் கிட்டத்தட்ட கேம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது டிக்கெட் டு ஃபினாலே, அடுத்தது மணி டாஸ்க்கு, அடுத்து கப்பு யாருக்கு? இப்போ மக்களுடைய ஆதரவு தான் இப்போ வந்து ஓட்டுகளாக யார் பிக் பாஸ் டைட்டில் வின்னர் அப்படி என்கிற ஒரு இடத்தை நிர்ணயிக்க போகிறது. ஜாக்லினும் மஞ்சரியும் அதாவது குள்ளநரித்தனமான பல வேலைகளை இப்போதே முத்துக்குமரனுக்கு எதிராக செய்ய தொடங்கிவிட்டார்கள். அது என்ன என்ன விஷயம் அப்படி என்பதுதான் இந்த வீடியோவுல ரொம்ப விளக்கமா ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதாவது Jacklin இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா ஜாக்லினோட கேம் எப்படி இருக்கு அப்படி என்பது நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது கூடு விட்டு கூடு பாய்கிற ஒரு கேரக்டர்னா அது Jacklin தான். Jacklin வந்து இந்த வாரம் ஒரு இடத்தை இருப்பாங்க, அவர்களுக்கான ஒரு நபர்களை தேர்வு செய்து கொண்டு அவங்கள பகடக்காயா மாத்தி இவங்க முன்னாடி வர்றதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இப்படியே எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்று நாட்களை கடந்து இப்போ ஃபைனல் கப் அடிச்சாகணும். அப்போ Muthukumaran முதுகில் குத்த வேண்டும். அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மணி டாஸ்க் வரும்போது இந்த பணத்தை யார் யார் எடுப்பீங்க என்னென்னலாம் பேசிட்டு முத்துக்குமரனை குழப்பி அவனை எப்படியாவது அந்த மணி டாஸ்க்ல அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வெளியில போயிட்டா நம்ம டைட்டில் வின்னர் ஆகிவிடலாம் அப்படி என்பது Jacklin மஞ்சரியுடைய ஒரு எண்ணம். அதற்கான தூபங்களை போட ஆரம்பித்து விட்டார்கள். Jacklin வந்து Muthukumaran கிட்ட கேக்குறாங்க, அதாவது நான் உன்னுடைய இமேஜை டேமேஜ் பண்றணும் அப்படின்னு எனக்கு தோணுது, நான் அப்படி பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி Muthukumaran கிட்ட கேட்கும்போது Muthukumaran கொடுத்த அந்த பதில் வந்து ரொம்ப தக் லைஃபா இருந்தது. என்ன Jacklin, இந்த வீட்டுல எண்பத்தி ரெண்டு நாளா இருக்க, நீ இனிமேதான் செய்யணும்னு கிடையாது, ஆல்ரெடி நீ செய்ய ஆரம்பிச்சு மூணு நாள் ஆகுது. மூணு நாளாக வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா ஹவுஸ்மேட்ஸ் கிட்டையும் போயிட்டு Muthukumaran என்கிற என்னை பற்றி நீ என்னென்னலாம் பேசுற என்னென்னலாம் பண்ற அப்படி என்பது எனக்கு தெரியும். அவ்வளவு சீக்கிரமாக முத்துக்குமரனை சாக்கிவிட முடியாது, அதுக்கெல்லாம் உனக்கு வாய்ப்பு இல்லமா Muthukumaran அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய தக் லைஃப ஜாக்லினுக்கு மூஞ்சிக்கு நேராக அடிக்கிறார். Jacklin வந்து மிரண்டு போய், என்னடா இது, நம்ம யாருக்கும் தெரியல நினைச்சிருந்தோம், இவங்க இவன் நம்ம மூணு நாளா பண்றதெல்லாம் இவன் பார்த்திருக்கானே, நம்ம கொண்டையை மறைக்க மறந்து விட்டோம் அப்படி என்கிற ஒரு ரீதியில் Jacklin மூஞ்சில நம்ம அந்த நிகழ்வுகளை பார்க்க முடிந்தது. Manjari, இப்ப மஞ்சரியை பத்தி சொல்லிட்டு திரும்பவும் Jacklin கிட்ட வர நானு. Manjari வீட்டுக்குள்ள வரும்போது Manjari ஆடிய ஆட்டம் மஞ்சரிக்கு வெளியிலும் சரி வீட்டுக்கு உள்ளேயும் சரி ஒரு இமேஜ் இருந்தது. இது ஒரு அரகண்டான பொம்பளை, இது பொன்னாடா இது அப்படி என்று எல்லோரும் பேச தொடங்கிய அந்த நேரத்தில் Muthukumaran அதற்கான வாய்ப்பு வரும்போது மஞ்சரியை நீங்க இங்க பாக்குற விதமே வேற, அந்த முகமே வேற, மஞ்சரியின் உண்மையான குணம் எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி மஞ்சரியினுடைய நல்ல குணங்களை எடுத்து சொல்லி அந்த வீட்டுக்குள்ளும் சரி வீட்டுக்கு வெளியில் பார்க்கிற மக்களை நமக்கும் சரி Manjari மீது ஒரு நல்ல மதிப்பை ஏற்படுத்திய ஒரு நல்ல மனிதன், நல்ல மனம் கொண்ட மாமனிதன் அப்படி என்று கூட நான் முத்துக்குமரனை சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் Manjari கூட எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க, பழக ஆரம்பிச்சாங்க. மஞ்சரிக்கு ஒரு அந்த வெளிச்சம் தெரிஞ்சது. ஒரு நண்பர் கேட்டிருந்தா, Muthukumaran மட்டும்தான் தமிழ் நல்லா பேசுறாரா, Manjari நல்லா பேசலையா அப்படின்னு சொல்லி. உங்கள் ஆதங்கம் எனக்கு புரியுது, தமிழ் பேசுறவன்லாம் நல்லவனா அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வி.
எல்லாமே தமிழ் தான், தமிழ்நாட்டுல தான் வாழ்றோம், எல்லாம் தமிழ் மொழி தான் பேசுறோம். ஆனால் தமிழ் மொழி பேசுவதால் மட்டும் எனக்கு முத்துக்குமரனை பிடிக்க, அதாவது பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்ல சொல்லல. முத்துக்குமரனுடைய அந்த செயல்கள், நல்ல மனம், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதுதான் விஷயம். ஏன்னா முத்துக்குமரனுக்கு அவசியமே கிடையாது Manjari எப்படி போனா எனக்கு என்ன, மஞ்சரியினுடைய நல்ல குணங்களை அந்த இடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு தேவையே கிடையாது. ஆனாலும் Muthukumaran தன் தான் பழகிய ஒருவர், தனக்கு தெரிந்த ஒருவர், அந்த முகம் இது கிடையாது, அவங்க கேமுக்காக இப்படி ஆடுறாங்க, ஆனால் Manjari பழகுவதற்கு இனிமையானவர் அப்படின்னு சொல்லி Muthukumaran சொன்னது அதுதான் Muthukumaran அப்படி என்பதை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. ஆனா Manjari என்ன பண்றாங்க, அதே முத்துக்குமரனோடு எப்பெல்லாம் தான் சோர்ந்து விழும் போதெல்லாம் Muthukumaran தேற்றி விட்டானோ அந்த முத்துக்குமரனை இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த குடும்ப சுற்றுல விஷ்ணு உள்ள வரும்போது முத்துக்குமரனை பார்த்து ரொம்ப வன்மத்தோடு வாயை வச்சுக்கிட்டே ஒருத்தன் இவ்வளவு தூரம் வந்துட்டடா அப்படின்னு சொல்லி அவனுடைய வன்மத்தை கொட்டும் போது அதற்கு முதல்ல கைதட்டி சிரிச்சது Manjari. அங்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் Manjari மனசுக்குள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பேர் உட்காந்து பேசுற இடத்த முத்துக்குமரனுடைய அவன் பேசுற விஷயத்த நெகட்டிவா மாத்துறதுக்கு Manjari பல இடங்கள்ல முயற்சி பண்றாங்க. இதுதான் நரி வேலை. ஒருத்தங்கிட்ட மூஞ்சிக்கு நேரா பேசுறது ஒரு வேலை, அது வந்து நேர்மையான வேலை. ஆனால் Manjari செய்யறது அவன் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை நெகட்டிவா மக்களுக்கு வெளியில போய் சேரணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை உள்ள போடுறது. இது எல்லாத்தையும் Muthukumaran மிக சரியாக கணித்து என்ன பண்ணிட்டாப்லன்னா Manjari கிட்ட இருந்து எடைய வர ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஒரு நெகட்டிவ், ஒரு கெட்ட சக்தி இருக்குன்னு சொன்னா அது கிட்ட நம்ம இருக்கக்கூடாது அப்படி என்பதுதான் முத்துக்குமரனுடைய அந்த ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும் பாக்குற விஷயம். ஒருத்தன் தப்பா பேசுறான், ஒருத்தன் தப்பா நடக்கிறான், ஒருத்தன் தப்பா ஒரு விஷயங்களை வந்து ப்ரொமோட் பண்றானா அவன் கிட்ட இருந்து நம்ம தூரமா இருக்கணும் அப்படி என்பதை Muthukumaran இன்றளவும் கடை கடைபிடித்து ஆடி வருகிறார். அதனாலதான் நம்ம Muthukumaran மேல நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஆனால் இந்த ஜாக்லினும் மஞ்சரியும் செய்கிற வேலை என்பது தன்னுடைய திறமையை காட்டுங்க, உங்களுடைய ஆட்டத்தை காட்டுங்க, உங்களுடைய நல்ல மனசை காட்டுங்க. அதை விட்டுட்டு உங்களுடைய வன்மத்தையும் உங்களுடைய அதாவது ஆட்டத்துல குறுக்கு சால் ஓட்டுறது, ஒருத்தனை போயிட்டு அவங்ககிட்ட பழகி அவனையே காலி பண்றது, இந்த மாதிரியான நரித்தனமான வேலையை செய்வதால் தான் Jacklin Manjari ரெண்டு பேருமே இந்த டைட்டிலுக்கு தகுதியான ஆள் இல்லை அப்படி என்பது என்னுடைய கணிப்பு. அதாவது முத்துக்குமரனுமே ஜாக்லினையும் சரி மஞ்சரியும் சரி தன்னுடைய சக போட்டியாளராக ஒருபோதும் நினைக்கல. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க முத்துக்குமரனுக்கு நான் தான் போட்டின்னு. நீங்க ஒவ்வொரு தடவையும் பார்க்கலாம், Muthukumaran நாமினேஷன்ல இருக்கும்போது Jacklin மூணாவது நாலாவது இடத்துல தான் இருப்பாங்க, Muthukumaran முதல் இடத்துல இருப்பார். ஆனால் ஜாக்லினுக்கு வர வாக்குகள்லாம் எங்க இருந்து வருதுன்னா, அதாவது தன்னுடைய வாக்குகளும் தனக்கு வேண்டும், நம்ம போயிட்டு யாருக்கு கைத்தட்டல் அதிகமா வருதோ, யாருக்கு நல்ல வாழ்த்துக்களா விஜய் சேதுபதி அவர்களிடமிருந்து வருதோ அவங்க கூட நம்ம சேர்ந்துக்கிட்டு அந்த வாக்குகளையும் நாம் வாங்கிவிட வேண்டும் அப்படி என்கிற ஒரு கெட்ட எண்ணம், திருட்டு எண்ணம்னே சொல்லுவோம் நான். இந்த வேலையை இந்த Jacklin கிட்ட இருந்த அந்த வியாதி மஞ்சரிக்கும் தொத்திக்குச்சு.
இப்ப ஜாக்லினும் மஞ்சரியும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து Muthukumaran கிட்ட வாண்டடா வாண்டடா சில விஷயங்களுக்காக விவாதம் செய்வது, Muthukumaran கிட்ட இருந்து அந்த கோபத்தை வெளியே வர வைக்கணும், இந்த கடைசி நேரத்தில் முத்துக்குமரனை உடைக்க வேண்டும், அவனை வந்து ஆட்டத்துல இருந்து காலி பண்ணணும் அப்படி என்கிற முழு முயற்சியும் இறங்கி இருக்கிறார்கள். ஆனா Muthukumaran, நீ இல்ல யார் வந்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன், ஏன்னா என்னுடைய குணம் இதுதான். எண்பத்தி நாலு நாள் ஒருத்தன் வந்து இப்படி இருந்துட்டா நாற்பத்தி எட்டு நாள் எதுக்கு சபரிமலைக்கு மாலை போடுறோம் ஐயப்பன் கோயிலுக்கு? சரி, நாற்பத்தி எட்டு நாள் எதற்காக சித்த வைத்தியத்துல வந்து ஒரு மருந்து கொடுக்கப்படுகிறது? நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம், ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை வந்து செய்யாம இருந்தா அதுக்கப்புறம் அதை செய்யவே மாட்டான் என்கிற ஒரு கருத்து இருக்கு. ஏன்னா ஒரு மனிதன் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு விஷயத்தை கடைபிடிச்சிட்டா அவன் வாழ்நாள் முழுவதும் அதை அப்படியே கடைபிடிப்பான் அப்படி என்பது நம்ம தமிழ் பண்பாட்டில் சொல்லி இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. அவன் நாற்பத்தி எட்டு எல்லாம் கடந்து எண்பத்தி நாலு நாள்ல வந்து நிக்கிறாமா. அவன் கிட்ட போயிட்டு உங்களுடைய அந்த டெவில் டாஸ்க் இப்ப பண்றீங்களே, ஜாக்லினுக்கு டெவில் டாஸ்க் கொடுத்தாதான் பண்ண தெரியாது, ஆனா அந்த ட்ரெஸ் எல்லாம் கைட்டிட்டு விட்டா டெவிலாவே வாழ தெரியும். அந்த டெவிலோட சேர்ந்து இந்த மஞ்சரியும் இப்படி மாறிவிட்டதே என்று நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. Manjari எல்லாம் வந்து வர வேண்டும், ஒரு பெண்ணுரிமை பேசுகிற, அதாவது பெரியார் சொல்வது போல் பெண்களை வந்து நம்ம மதிக்கணும், பெண்களை வந்து நம்ம ரொம்ப நேசிக்கணும், பெண்களுக்கான உரிமையை கொடுக்கணும் அப்படின்றது எந்தவித கருத்து மாறுபாடும் கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட புறம் பேசுகிற, நரி வேலை செய்கிற, இப்படி இந்த வேலையை பார்க்கிற இந்த செயலை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படி என்பது அந்த கருத்தையும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். முத்துக்குமரனை எதிர்த்து எத்தனை பேர் வந்தாலும் சரி, ஏன் அருண் அப்பாவே உள்ள வந்து மிகப்பெரிய குண்டை ஒண்ணு போட்டு போனார். முத்துக்குமரனை நேரடியாக நம்மளால அடிக்க முடியாது. முத்துக்குமரனை நம்ம திட்டினோம்னா முத்துக்குமரனுக்கு இன்னும் வாக்குகள் அதிகமாக வந்து சேரும். அதனால முத்துக்குமரா நீ என் சொந்தக்காரன்டா, முத்து அருண் உனக்கு அண்ணன், நீ வந்து அவனுக்கு தம்பி அப்படின்னு சொல்லி வெளியில அட முத்துக்கு போட்டான்னா அருணுக்கு போட்டா என்ன, ரெண்டு பேருமே அண்ணன் தம்பியாப்பா அப்படி என்கிற ஒரு விதமான மனக்குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அப்படி ஒரு குண்டை அவர் போட்டு போயிருக்கார். இது ஆட்டம். Muthukumaran எண்பத்தி நான்கு நாட்களாக கடுமையாக உழைத்திருக்கிறான், போராடி இருக்கிறான். அவனுக்கு இந்த கப்பு போய் சேரணும் அப்படி என்பதுல எந்தவித மாற்று கருத்தும் தமிழக மக்களிடத்தில் இல்லை. ஆனால் இந்த Jacklin Manjari போன்றவர்கள் நீங்க இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியில வந்து பார்த்தா நீங்க செய்த அந்த கேவலமான செயலுக்கு நீங்களே வருத்தப்படுவீர்கள் அப்படி என்பது மட்டும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, இப்ப தீபக் மேலையும் போர் தொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் இந்த Manjari அந்த Jacklin குரூப். ஆக்சுவலா தீபக் வெளியில இருந்து வந்தாங்க இல்லையா, அது என்ன சொல்லிட்டாங்க, நீங்க ஒரு சீனியர், பெரிய மனுஷன், நல்லா பொறுமையா இருக்கீங்க, நிதானமா பேசுறீங்க, இது ஒரு குத்தமாடா? அதை அதை கூட ஏற்றுக்கொள்ள முடியல இந்த ஜாக்லினால மஞ்சரியால. அவர்கிட்ட வீண் வம்புக்கு போறது. இதை தொடர்ச்சியாக பார்க்கிற மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே தீபக் அவர்கள் நல்ல மனிதர், அவருக்கு வாக்கு வங்கி இருக்கா பார்த்தா வெளியில இல்ல. ஆனா அவர் நல்ல மனிதர்னு உள்ள போய் சொன்ன ஒரே காரணத்துக்காக அவரையும் சேர்ந்து அட்டாக் பண்றாங்க. இது எவ்வளவு ஒரு கேவலமான செயல்.
ஆக முத்துக்குமரனுக்கு எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அதை உடைக்க தெரியும். காரணம், அவன் தமிழ் படித்திருக்கிறான், தமிழ் மெத்த படித்திருக்கிறான், தமிழ் அவனை சிந்தனை திறனை தூண்டும், தமிழ் அவனுக்கு யோசிக்க கற்றுக் கொடுக்கும். அந்த தடைகளை உடைப்பதற்கும் தமிழே, அந்த தாய்மொழியே அவனுக்கு வழி செய்யும். ஆக தமிழ்நாட்டு மக்கள் நாம் செய்ய வேண்டியது முத்துக்குமரனுக்கு வாக்களிக்க வேண்டியது. எல்லாம் போட்டுருவாங்க, நம்ம போட்டுதானா ஜெயிக்க போறான் Muthukumaran என்று ஒருபோதும் ஒருவரும் இருந்து விடாதீர்கள். தமிழனுக்காக நீங்கள் வாக்களியுங்கள். ஒருத்தர் கேட்டிருந்தார், அப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற பாதி பேர் வந்து தமிழர்கள் இல்லை, ஆனால் நம் தோழர்கள், நம் சகோதரர்கள். Bigg Boss Tamil title வின்னர்னா அது முத்துக்குமரனாக இருக்க வேண்டும் அப்படி என்பது என்னுடைய ஆசை, அவ்வளவுதான். நமக்கு மற்ற மொழி மேலேயோ மற்ற மாநில சகோதரர்கள் மேலேயோ எந்த வெறுப்பும் கிடையாது. அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போதே அவங்க அந்த அந்த மொழி பாசம் வருது பாத்தீங்களா, அவங்க பேசிக்கிற அந்த மொழி, Jacklin ஆகட்டும், ரயான் ஆகட்டும், சௌந்தர்யாவாகட்டும், Muthukumaran தன்னுடைய எதிரியாக நினைப்பது ஒரே ஒரு நபரைத்தான், அது சௌந்தர்யாவை மட்டும்தான். ஏன்னா நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், டாஸ்க் ஆகட்டும், பேசுறதாகட்டும், விளக்கம் கொடுக்கறதாகட்டும், இந்த புரியாத மண்டைகளுக்கு எப்படிடா புரிய வைக்கிறதுன்னு போராடுறதாகட்டும், இதனால வளவளன்னு பேசுறான் Muthukumaran அப்படிங்கிற ஒரு பேரும் வெளியில போய் சேருது. இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி வரோம், இந்த பொண்ணு ஒண்ணுமே பண்ணலையே, இதுக்கு எப்படா ஓட்டு விழுது? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தலைவா, பிஆர் டீம் இருக்கு, விஷ்ணு இருக்காப்ல, அவங்க கிட்ட பணம் இருக்கிறது, அதை வச்சு அவங்க அந்த கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. Muthukumaran கிட்ட இருப்பது ஒரே ஒண்ணுதான். Muthukumaran யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு முத்துக்குமரனுக்கு தெரியாது. ஆனாலும் என்னையும் முத்துக்குமரனையும் எப்படி அந்த அந்த பாச உணர்வு, தமிழ் உணர்வு ஒன்று சேர்த்ததோ அதுபோல தமிழ்நாட்டு மக்களும் உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் தமிழ் சொந்தங்களும் முத்துக்குமரனுக்கு பிஆராக இருந்து அவர்களுடைய வாக்குகளை போடுவார்கள். Muthukumaran, Jacklin, Manjari இன்னும் எத்தனை குள்ளநரி கூட்டங்கள் வந்தாலும் எதிர்த்து சண்டமாரதம் செய்து வெற்றி பெறுவான் என்று கூறி வாக்குகளை மட்டும் செலுத்தாமல் இருந்து விடாதீர்கள். முத்துக்குமரனுக்கு ஃபைனல் ஸ்டேஜ்ல கப் அடிக்கிறதுக்கு உங்களுடைய வாக்குகள் ரொம்ப முக்கியம், அவசியம். அதை பதிவு செய்யுங்கள் என்று மீண்டும் ஒரு முறை கூறி நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.